This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
கனடாவின் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி திட்டத்தில் புதிய பிரிவு அறிமுகம். கனடா அரசு தனது சுகாதாரத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் புதிய குடிவரவு நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. Immigration, Refugees and Citizenship Canada IRCC நிறுவனம் கனடாவில் குறைந்தது ஒரு வருட வேலை அனுபவம் கொண்ட வெளிநாட்டு மருத்துவர்களுக்காக தனிப்பட்ட எக்ஸ்பிரஸ் என்ட்ரி பிரிவை அறிமுகப்படுத்துகிறது. கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தில் புதிய விதிமுறைகள். கடந்த 3 ஆண்டுகளில் தகுதியான பணிகளில் பணியாற்றியவர்கள் இந்த பிரிவில் விண்ணப்பிக்கலாம். இந்த புதிய பிரிவின் கீழ் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நிரந்தர வதிவிடத்திற்கான அழைப்புகள் வழங்கப்படவுள்ளன. மேலும் மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கு 5000 நிரந்தர வதிவிட இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன. இதன் மூலம் உரிமம் பெற்ற மருத்துவர்களை வேலை வாய்ப்புகளுடன் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விரைவான குடிவரவு வாய்ப்புகளை வழங்கும் திறன் அதிகரிக்கிறது. இத்திட்டத்தின் மூலம் நியமிக்கப்பட்ட மருத்துவர்களுக்கு 14 நாட்களில் வேலை அனுமதி வழங்கப்படும். இதனால் அவர்கள் நிரந்தர குடியுரிமை விண்ணப்பம் பரிசீலனையில் இருக்கும் காலத்திலும் கனடாவில் பணியை தொடங்கவோ அல்லது தொடரவோ முடியும். கனடாவின் சுகாதாரத்துறையில் வெளிநாட்டு மருத்துவர்களின் பங்களிப்பை அதிகரிக்கவும் மருத்துவ சேவைகளில் உள்ள குறைபாடுகளை சரிசெய்யவும் இந்த நடவடிக்கை உதவும். 2026ஆம் ஆண்டில் IRCC மேலும் இதுகுறித்த விரிவான வழிகாட்டுதல்களை வெளியிட உள்ளது. இந்த புதிய திட்டம் வெளிநாட்டு மருத்துவர்களுக்கு கனடாவில் நிலையான வாழ்க்கை அமைப்பதற்கான முக்கிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. கனடாவில் ஆட்கடத்தல் அதிகரித்து வருவதாக கனடா புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மனிதர்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்குதல், பாலியல் துஷ்பிரயோகம் அல்லது வேறு நோக்கங்களுக்காக ஏமாற்றியோ அல்லது கட்டாயப்படுத்தியோ சட்டவிரோதமாக துஷ்பிரயோகம் செய்வதே ஆட்கடத்தல் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆட்கடத்தல்காரர்களிடம் சிக்கிக்கொண்டு அவர்களால் கட்டுப்படுத்தப்படுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் தப்புவது கடினமாகிவிடுகிறது. இந்நிலையில் கனடாவில் ஆட்கடத்தல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஒன்டாரியோவிலுள்ள குவெல்ஃப் மற்றும் தண்டர் பே ஆகிய நகரங்களில்தான் அதிக அளவில் ஆட்கடத்தல் நடைபெறுகிறது என கனடா புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக குவெல்ஃபிலும் அதற்கு அடுத்தபடியாக ஹாலிஃபாக்ஸ் மற்றும் தண்டர் பே ஆகிய நகரங்களில்தான் அதிக அளவில் ஆட்கடத்தல் நடைபெறுகிறதாம். ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் இடம்பெற்ற பாரிய குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய 13 பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு, வாகனத் திருட்டு, வீட்டு குடியிருப்பு கொள்ளை மற்றும் கொலை உள்ளிட்ட பல்வேறு வன்முறை குற்றச் செயல்களில் இந்த நபர்கள் தொடர்புபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 13 பேர் மீது 150க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக யார்க் பிராந்திய போலீஸ் தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு வருடங்களாக பல பிராந்திய போலீசார் இணைந்து நடத்திய ப்ராஜெக்ட் ரேங்கிலர் என்ற விசாரணையின் மூலம் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பல்வேறு குழுக்கள் மற்றும் இடங்களைச் சேர்ந்த ஆண்கள் இணைந்து லாபமீட்டும் நோக்கில் வன்முறைச் செயல்களில் ஈடுபட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ, பீல், லண்டன், கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ மாகாண போலீஸ் பிரிவுகள் இணைந்து விசாரணையில் பங்கேற்றுள்ளன.
மிசிசாகா நகரில் உள்ள ஏரின் மில்ல்ஸ் டவுன் சென்டர் வர்த்தக நிலையத்தில் நடைபெற்ற கொள்ளை முயற்சியில் சம்பந்தப்பட்ட 4 இளவயதினர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என பீல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுத்தியல்கள் ஏந்திய முகமூடி அணிந்த 4 பேர் மாலுக்குள் நுழைந்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மாலின் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி சந்தேக நபர்களை கவனித்ததும் உடனடியாக துரத்தினர். இதில் ஒருவரை அங்கிருந்தே கைது செய்தனர். மற்ற மூவர் திருடப்பட்ட ஹோண்டா CR-V வாகனத்தில் தப்பிப்போனதாக கூறப்பட்டது. சில நிமிடங்களில் போலீசார் அந்த வாகனத்தை கண்டுபிடித்து துரத்தலை தவிர்க்க வாகனத்தை முற்றுகையிட்டனர். போலீசார் வெளியிட்ட டாஷ்கேம் வீடியோவில் 2 போலீஸ் வாகனங்கள் சந்தேக வாகனத்தை முன்னிலையும் ஓட்டுநர் கதவுபுறமும் மறித்துக் கொண்ட காட்சிகள் பதிவாகியுள்ளன. வாகனம் நிறுத்தப்பட்ட சில வினாடிகளில் ஒருவர் ஓடிப்போக முயன்றார். அதிகாரிகள் துரத்தி பிடிக்க முயன்றனர். மற்றொரு சந்தேக நபரும் தப்பிக்க முயன்றபோதும் போலீசார் அவர் மீது பாய்ந்து கட்டுப்படுத்தி கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. மாலிலிருந்து பொருட்கள் எதுவும் திருடப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். 14 முதல் 17 வயதுக்குள் உள்ள இளைஞர்கள் 4 பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.